வந்திருக்க அத்தனை பேருக்கும் பெரியவங்களை எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் விஜயகாந்த் சார் பற்றி நிறைய பேர் சொல்லிட்டாங்க எனக்கு அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது ஏன்னா தர்ம ஒரு படம் அது நான் கோடரக்டர் விவேக் நானும் சினிமாவுக்கு வர்றது முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸு நாசர் சார் அப்படி தான் நாங்கள்லாம் சினிமாவுக்கு வர்றது முன்னாடியே ஃபிலிம் சொசைட்டில மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸு இப்போ விவேக் வந்து ஒரு முன்னாடி ராவுத்திர சார்ட்டு ஒரு கதை சொல்ல சொன்ன போல் நான் போய் கதை சொன்னேன் உடனே ராவுத்திர சார் வந்து கேப்டனுக்கு ஃபோன் பண்ணி ரமேஷ் ஒரு பையன் வந்திருக்கான் ரவிக்குமார் ரெஸ்டாரண்ட் நல்லா கதை சொல்கிறான் அப்படின்னு ஒன்று சரிண்ணே அப்படின்ட்டா இவர் என்ன சொன்னேன் நீ தர்மச்சக்கரம் ஒர்க் பண்ணிட்டுக்கே பொள்ளாச்சிலாம் ஷூட்டிங் நடக்குது நீ அங்கே போய் அப்படியே கதையை சொல் அப்படின்னாரு நான் போய் கதையை சொல்ல போனேன் நான் இதில் ஒர்க் பண்ணுறேன் கோஆடேட்டராக ஒர்க் பண்ணுறேன் சின்ன கேப்டன் பண்ணியிருக்கேன் நான் போய் அண்ணன் மாதிரி வந்து ராவுத்திர சார்ட்டு கதை சொல்றது பிடிச்சிருச்சு நீங்கள் ஒரு தடவை கதையை கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிருவேன் எதுக்கு கதை கேட்கணும் நீ கதை சொல்லிட்டே இல்லை நீ நல்லா பண்ணுவேன் நீ ஒர்க் பண்ணுற நான் பார்த்துருக்கேன் உன்னை நீ போய் ஷூட்டிங் வேலையை ஆரம்பினார் கதையே கேட்காம என்ன டைரக்டராக ஒத்துக்கினார் விஜயகாந்த் சார் தான் அதனால தான் ஒரு நாலு டைரக்டர் விஷயம் இது முடியாது ஆனால் அது சில பல காரணங்கள் அப்படியே அது தள்ளி போயிடுச்சு அந்த கதை தான் அப்புறம் பின்னாடி ஆதவன் சூரியன் வச்சு பண்ண சூர்யா வச்சு பண்ண கதை அந்த கதை விஜயகாந்த் சாருக்காக பண்ண கதை அதுமாதிரி விஜயகாந்த் சார் நிறைய மரியாதை அவமானத்து போல் பண்ணியிருக்கேன் சிவா சாருடைய ப்ரொடக்ஷனில் மரியாதை பண்ணிக்க நானும் அம்மு எல்லாமே அந்த ஷூட்டிங்கில் இருந்திருக்குறோம் ஷூட்டிங் நடக்கும்போது எல்லாம் கேரனில் உட்காருவாங்க இப்போல்லாம் ஆனால் அவர் கேரனில் உட்கார மாட்டார் வெளியில் ஒரு கொடையை பிடிச்சின்னு கொடையை கூட பிடிக்க விட மாட்டார் சுதீஷ் சார் தெரியும் அவரே பிடிச்சிக்கிட்டு போ அவர் உட்காந்துருப்பார் ஸ்டூல் ஒரு ஸ்டூலில் நிமிந்து உட்காந்துருப்பார் நமக்கே ஈடுபோலிக்கும் பார்த்தா கூட்டம் சரியான கூட்டம் வந்துடும் ரசிகர்கள் கூட்டம் அவங்க ஆகும் கத்துனாங்கன்னு வச்சுக்கங்களேன் அப்படி கை காட்டுவார் சைலண்ட் ஆகிடுவாங்க அவ்வளோ கண்ட்ரோல் வச்சுருப்பார் தொண்டர்கள் ரசிகர்களையும் ஏன்னா அந்த அன்பு அதே மாதிரி ஷூட் ஷார்ட் முடிஞ்சோம் நேராக போய் அவங்கள்ட்ட என்ன விசாரிச்சு எந்த டிரெஸ் பண்ணுறோம் எல்லாம் விஷயம் எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு அவங்களை வேண்டி செஞ்சுருவார் அப்படி ஒரு மனிதர் அவர் அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம் அதில் ஒரு விஷயம் இதுதான் கஜேந்திர படம் ஷூட்டிங் நடக்குது நான் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு நான் சொன்னேன் மாரி அண்ணே நான் அரசியல் கட்சிக்கு வந்துடுறேன் உங்கள் கட்சிக்கு அப்படின்னு எதுக்கு வரேன் அப்படின்னா இல்லைண்ணே அரசியல் கட்சிக்கு வந்தால் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகிடலாம் இல்லை எம்ஜிஆர் ஆர்மிங்கும் நான் வர முடியல ஆர்டிஸ்ட்டில் ஒன்றும் இல்லை இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆனால் வந்துடுறேன்னு ரமேஷ் கண்ணா நீ என் கட்சிக்கு வந்துன்னு வச்சுக்க அடுத்த கட்சி தயாரிப்பாளரும் டைரக்டரு உள்ள போட தயங்குவாங்க அதில் நீ வர வேணாம் நீ கட்சிக்கெல்லாம் வர வேணாம் நீ வேலையை பாரு நிறைய படம் நடிச்சிட்ருக்குற உன் தொழில் இதுக்கு எடுத்துக்காதே அப்படின்னு எந்த ஹீரோ சொல்ல மாட்டேன் எந்த கட்சி தலைமையாக சொல்ல யாராக இருந்தாலும் வாங்கன்னு கூப்பிடுவாங்க அப்படி சொல்ல நல்ல மனிதர் அதுதான் அவருடைய பெரிய ஆச்சரியமான விஷயம் அதனால் அவர் எத்தனை முறை யார் யார் பாராட்டினாலும் பாராட்டிக்கிட்டே இருக்கலாம் இனிமேல் போல பாராட்டலாம் தான் வானத்தை போல் ஒரு பாட்டு இருக்குது அது மாதிரி வானத்தை போல் படத்தில் அவர் நடிச்சிருக்கிறேன் நானும் அவரை நிறைய காமெடி பண்ணியிருக்கிறோம் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பார்க்கலாம் எதாக இருந்தாலும் சரி அண்ணே இப்படி ஆகிடுச்சு என்ன உடனே நேரமாக ஆரம்பிச்சுக்கணும் என்ன உண இதுவாக பார் அதே மாதிரி கேள்விகள் கேட்பாங்க செலவங்கள்லாம் இந்த பத்திரிக்கையால் கேள்வி கேட்டாலும் வச்சுங்களேன் மற்றவங்களாம் பூடகமாக பயில் சொல்லுவாங்கல்ல சூசகமாக இல்லை நான் பின்னாடி சொல்லணும் இவரே தேவராஜே என்ன கோத்து விட நீ ஜாகிரதை ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சிடுவார் ஆனால் நினை இப்படி கேட்குறீங்க அப்படி தான் அந்த நேருக்கு நேர் பேசுகிற தன்மை உள்ளத்தில் உள்ள வச்சு வெளியே உள்ள பேசவே மாட்டார் அப்படி நல்ல மனிதருக்கு இந்த நிகழ்ச்சியை இவ்வளோ ஒரு நல்ல கூட்டத்தையும் நிர்ணயித்தல் கூட்டம் செய்த நடிகர் சங்கத்துக்கு முதல்தாலும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நாசர் சார் சரி கார்த்திக் சரி விஷால் சரி இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி எங்கள் எங்களுடைய கருத்துக்களை பரிமாறுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சது இல்லையா அதனால் பூச்சி முருகன் ஐயா அவர் அவருடைய குடும்ப நண்பர் அவருக்கு மனமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்